தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புத்த மதத்தை தழுவினார். புத்த மதத்தை தழுவினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக, உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்றவர் PR Gavai. இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகிக்கும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த இரண்டாவது நபர் PR Gavai. முதலாவதாக கேரள மாநிலத்தை சார்ந்த பாலகிருஷ்ணன். PR Gavai நேற்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்தார். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். 1985ஆம் ஆண்டு தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலை துவங்கினார். வழக்கறிஞராக, உயர்நீதிமன்ற நீதிபதியாக, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக, உச்சநீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிவிட்டு தற்பொழுது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். வருகிற நவம்பர் மாதம் இவருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. இவருடைய தந்தை ஒரு முன்னாள் ஆளுநர் ஆவார். இவருடைய குடும்பம் அம்பேத்கரை பின்பற்றி புத்த மதத்தை தழுவியது. PR Gavai அவர்களுடைய குடும்பம் புத்த மதத்தை தழுவிவிட்டது. அவர்கள் இந்து மதத்தில் கிடையாது. தீண்டாமைக்கு வித்திடுவது இந்து மதம். கீழடுக்கிறவன் இருக்கிறவன் கீழடுக்கிலே இருக்க வேண்டும், நடு அடுக்கில் இருக்கிறவன் நடு அடுக்கிலே இருக்க வேண்டும், மேலடுக்கிலே இருக்கிறவன் மேலே இருக்க வேண்டும். இதுதான் இந்து மதம். இந்து மதம் பல மாடிகள் கொண்ட கோபுரம். ஆனால் ஒரு மாடியிலிருந்து இன்னொரு மாடிக்கு செல்வதற்கு ஏணிகள் இல்லை என்று அம்பேத்கர் கூறுகிறார். கீழ்த்தளத்தில் இருப்பவன் கீழே தான் இருக்க வேண்டும், மேலே போக முடியாது, ஏனென்றால் ஏணி இல்லை. அதைத்தான் அம்பேத்கர் கூறி இந்து மதத்திலிருந்து வெளியேறி புத்த மதத்தில் இணைகின்றார். அவரை பின்பற்றி புத்த மதத்தை தழுவியவர் PR Gavai. இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகிக்கும் புத்த மதத்தை சேர்ந்த முதல் நபர் என்ற பெருமையை PR Gavai பெறுகிறார். இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவரை பின்பற்றி அநேக மக்கள் புத்த மதத்தை தழுவியுள்ளார்கள். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் PR Gavai புத்த மதத்தை சார்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால் புத்த மதம்தான் மிகச்சிறந்த மதம், அனைவரும் சமம் என்று கூறுகின்ற மதம், இந்து மதத்தை விட சிறந்த மதம். PR Gavai நேற்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ளார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.